ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸுங்க. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, டேப்லெட் கொடுக்க போகிறாங்க, அதாவது கையடக்கு கணினி கொடுக்க போகிறாங்க. இந்த நடப்பு கல்வியாண்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு ரெண்டாவது கட்டமாக கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட கையடக்கு கணினிகள் கொடுக்க போகிறாங்க. டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு டேப்லெட் வழங்கப்படும்ட்டு அரசாங்கம் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. முதற்கட்டமாக நிறைய பேருக்கு வந்து ஏற்கனவே இஷ்யூ பண்ணிட்டாங்க. லாஸ்ட் அகடமிக் இயரில் கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த டேப்லெட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது ரெண்டாவது கட்டமாக நடுநிலை பள்ளிகளை ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டேப்லெட் கொடுக்க போகிறாங்க. ஸோ இதற்கான கொள்முதல் சார்ந்த பணிகள்லாம் ஏற்கனவே முடிச்சிருக்காங்க. ஜஸ்ட் இஷ்யூ பண்ணதுக்கு மட்டும் தான் பெண்டிங்காக இருக்குது. இது விஷயமான கவர்மெண்ட் ஆர்டரை சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. யார் யாருக்கெல்லாம் டேப்லெட் வந்து வழங்காமல் இருக்காங்களோ இந்த கல்வியாண்டுக்குள்ளே கிடைச்சிரும். அடுத்த விஷயம், அரசாணை எண்ணான நூற்றி நாற்பத்தி ஒம்போதை ரத்து பண்ணி ஆகணுன்ட்டு டீச்சர்ஸ்லாம் போராட தொடங்கியிருக்காங்க. அது என்ன அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒம்பது, அது என்ன சொல்லுது வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணாங்களே போஸ்டிங் போட்டுருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டை வந்து டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களுக்கு போட்டித் தேர்வு கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணி ஆகணும். அதுக்காக பிறப்பிக்கப்பட்ட அரசாணை தான் அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி ஒம்பது. யார் யாரெல்லாம் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஆசிரியர் பணி வேணும்னா கண்டிப்பாக போட்டித் தேர்வு எழுதி அதுலேயும் பாஸ் பண்ணி ஆகணும். கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க கட் ஆஃப் மார்க்கை விட அதிகமாக எடுத்தாகணும். ஸோ இதுதான் வந்து அந்த அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒம்பது குறிக்குது. ஸோ இதுதான் ரத்து பண்ணி ஆகணுன்ட்டு கிட்டத்தட்ட பல வருஷமாக டீச்சர்ஸ்லாம் போராடி வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணவங்களை பதிய மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு செவி சாய்க்க மாட்றாங்க. இப்போ வந்து அரசாணை என்ன நூற்றி நாற்பத்தி ஒம்பதை முற்றிலும் நீக்கம் செய்யணுன்ட்டு இது மாதிரி பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு யாரெல்லாம் டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்த முடிவு பண்ணியிருக்காங்க. நேற்று இது விஷயமா அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க நம்ம சென்னையில். நம்ம தமிழக அரசு அரசாணை எண்ணான நூற்றி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலுமா நீக்கம் செய்கிற வரைக்கும் ஆர்ப்பாட்டங்கள் தொடரும்ன்ட்டு ஆசிரியர்களாக அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இந்த அரசாணை எப்போ பிறப்பித்தாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அரசாணை பிறப்பித்தாங்க. அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ண மாட்டோம், நீக்குவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான ஸ்டெப் எதுவும் எடுக்கவே இல்லை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவை நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா நண்பீஸ்.